ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கான இன்றைக்கான ப்ரொமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தீபா பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து நம்மளை எப்படியாச்சும் கார்த்திக் வந்து நம்ம மேலே வந்து லவ் வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு ரம்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. ரம்யாவுக்கு கால் பண்ணி குல்ஃபி வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா செம்மையாக கோவப்படுறாங்க. இவன் என்னடா இந்த நேரத்தில் போய்ட்டு குல்ஃபி வாங்க சொல்கிறாளே. அப்போ தீபா உடனே கேட்குறாங்க, ரம்யா எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஃப்ரெண்டு செல்ல ஃப்ரெண்டு நீ தானடி, நீ எனக்காக குல்ஃபி வாங்கி தாடி அப்படின்னு கேட்குறாங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா அந்த மிட் நைட்டில் வந்து தீபாவுக்கு வந்து குல்ஃபி வாங்கி வந்து கொடுத்துட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா என்ன பண்ணுறாங்கன்னா கார்த்திக் வந்து கால் பண்ணுறாங்க. கார்த்திக் உடனே ஃபோன் எடுத்துக்கிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்த உடனே தீபா வச்சிருந்த குல்ஃபி வந்து கார்த்திக் எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்குறாங்க, தீபா இந்த நேரத்தில் எது தீபா குல்ஃபி அப்படின்னு. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, உங்களுக்காக நான் தாங்க அலைஞ்சு தெரிஞ்சு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு. அதுக்கு உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, தீபா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு தெரியும், நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு அம்மு கிட்ட சொல்லி தானே நீங்கள் அந்த குல்ஃபி வாங்கிட்டு வர சொன்னீங்க, அவங்க தான் கொடுத்துட்டு போனாங்க, அதை நான் மேலே இருந்து மாடியிலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் தீபா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக வைக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து கார்த்திக்கிட்ட கேட்குறாங்க, என்ன கார்த்திக் சார் நீங்கள் தூங்காமல் நேரம் முழிச்சுக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, இந்த ஆனந்தோட கொரட்டை சத்தத்தில் நான் எப்படி தூங்குறது, மீனாட்சி அண்ணி வந்து பஞ்சு கொடுத்தாங்க, அவங்க எது கொடுக்குறாங்கன்னு எனக்கு அப்போ ஒன்றும் புரியல, இப்போ பார்த்தா ஆனந்துக்கிட்ட படுத்து தூங்கவே முடியல, கொஞ்ச நேரத்துலேயே அவன் பார்த்தீங்கன்னா கொரட்டை அடிக்க ஆரம்பிச்சிடறான் தீபா, அதனால் என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியல, அதனால் எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் தீபா தூங்கலை அப்படின்னு கார்த்தி வந்து கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து சொல்கிறாங்க, அட ஏன் கார்த்திக் சார், மீனாட்சி அண்ணி எப்போ பார்த்தாலுமே காலை வந்து என் மேலே தூக்கி போட்டுக்கிட்டே இருக்காங்க, அதனால என்னால் சுத்தர தூங்கவே முடியல, அதோடய உங்கள் நினப்பாவே எனக்கு வந்துக்கிட்டு இருக்கு கார்த்திக் சார் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல தீபாவுமே சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து கேட்குறாங்க, என்ன சொல்கிறீங்க தீபா, மீனாட்சி உங்களையுமே தூங்க விடலையா? ஆமாம் கார்த்திக் சார், என்ன பண்ணுறது கார்த்திக் சார், கல்யாணம் ஆகிற வரைக்கும் நம்ம ரெண்டு பேருமே இதெல்லாம் பழகிதானே ஆகணும், கொஞ்ச நாள் தானே, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருமே நம்ம ரூமில் ஜாலியாக இருக்கலாம் கார்த்திக் சார் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக்கும் தீபாவும் அந்த இடத்துல ரொம்பவே சிரித்து பேசிக்கிட்டு ஹாப்பியாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியுது. கார்த்திக் என்ன பண்ணுறாங்கன்னா மிகப்பெரிய ஆர்டிஸ்ட்டை கூட்டிகிட்டு வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தீபா, ரம்யா, மீனாட்சி எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து கார்த்திக்கிட்ட கேட்குறாங்க, கார்த்திக் சார் யார் இவங்க, எதுக்காக கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு. தீபா இவங்க பெரிய ஆர்டிஸ்ட்டு, இவங்க கிட்ட நம்ம கொஞ்சம் கொஞ்சம் குழு கொடுத்து நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம்னா கரெக்டாக அதை அக்யூரேட்டாக அப்படியே படம் வரைஞ்சி கொடுத்துருவாங்க. நீங்கள் தான் அந்த போலீசாமியாரை பற்றி ஏற்கனவே பார்த்தேன்னு சொல்லியிருக்கீங்களே, அவங்கள பற்றி சின்ன சின்ன விஷயம் சொன்னீங்கன்னா கரெக்டாக அந்த போலீசாமியார் எப்படி இருக்கிறாங்கன்னு அந்த உருவத்தை வந்து இவங்க கரெக்டாக வரைஞ்சிருவாங்க தீபா அப்படிங்கிற மாதிரி கார்த்தி பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா செமையாக சாக்காடுறாங்க, என்னடா கார்த்திக் வந்து இந்த அளவுக்கு விற்றாங்களே, கண்டிப்பாக இவங்க மட்டும் அந்த சாமியார் வரைஞ்சிட்டாங்கன்னா தீபா வந்து கரெக்டாக சொல்லிடுவாளே, அப்படி சொல்லி ஒருவேளை கார்த்திக் மட்டும் இந்த சே சாமியாரை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நம்ம நல்லா மாட்டிக்கிடுவோமே கார்த்திக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க, கடவுளே தட்டு தவறு கூட தீபா வந்து கரெக்டாக அந்த சாமியாரை பற்றி சொல்லிடக்கூடாது, ஒருவேளை தீபா மட்டும் கரெக்டாக சொல்லிட்டா எப்படியும் இவங்க கரெக்டாக வரைஞ்சிருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம தான் மாட்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலி அங்கே எல்லாருமே இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க, தீபா உங்களை வந்து ஒரு சாமியார் வந்து காட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போனாங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த சாமியார் வந்து எப்படி இருப்பாங்கன்னு நான் அழைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள், இந்த ஆர்டிஸ்ட் வந்து நீங்கள் ஒவ்வொன்றா சொல்லுங்கள், இவங்க கரெக்டாக அக்யூரேட்டாக வரைஞ்சிருவாங்க தீபா அப்படின்னு கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் எப்படி இருப்பாங்கன்னு தீபா வந்து கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறாங்க. அந்த ஆர்டிஸ்ட்டும் தீபா சொல்கிறத கேட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படத்தை வந்து வரைய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து அவங்க தலைமுடி எப்படி எப்படி கண்ணெல்லாம் இருக்குமோ எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிஸ்ட் வந்து லேப்டாப்பில் அப்படியே தீபா சொன்ன மாதிரி அந்த சாமியார் வந்து முழுசாக வரைஞ்சிடுறாங்க. அதை பார்த்த உடனே ரம்யாவுக்கு வந்து தலையே சுற்றிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து கார்த்திக் கூப்பிட்டு, கார்த்திக் சார் அந்த சாமியார் வந்து இப்படி தான் சார் இருப்பாங்க, இதே மாதிரி தான் சார் இருப்பாங்க அப்படின்னு தீபா வந்து கார்த்திகை கூப்பிட்டு காமிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து இந்த தீபா வந்து சொல்ல மாட்டான்னு நினச்சமே, இவ்வளோ அக்யூரேட்டாக தீபா வந்து சொல்லிட்டாலே, அதே மாதிரி அந்த ஆர்டிஸ்ட்டும் அந்த லேப்டாப்பில் வந்து கரெக்டாக வரைஞ்சிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறது, நல்லா நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ரம்யா பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே மைதிலி என்ன பண்ணுறாங்கன்னா மீனாட்சி கிட்ட சொல்கிறாங்க, மீனாட்சி அங்கே பாரு, அந்த ரம்யாவோட மொழியே சரியில்லை, அப்போ இதுக்கும் அந்த சாமியாருக்கும் கண்டிப்பாக அந்த ரம்யாவுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கும் மீனாட்சி அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து மீனாட்சி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி என்ன பண்ணுறாங்கன்னா, விடு மைதிலி, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக கார்த்திகிட்ட போயிட்டு, கார்த்திக் இந்த சாமியாரை மட்டும் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிங்கன்னா இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணது யார், எதுக்காக தீபா அழைச்சிட்டு போனாங்க, எல்லா உண்மையுமே கண்டுபிடிச்சிடலாம் கார்த்திக் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா செம பயத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. ஒரு முகமுடி ஒன்று வீட்டில் வந்திருக்கும், அதையும் யோசிச்சு பார்க்குறாங்க. யோசிச்சு பார்த்துட்டு தீபா கிட்ட வந்து சொல்கிறாங்க, தீபா இதை கண்டிப்பாக நான் யார் என்னென்னு கண்டுபிடிச்சிட்றேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க தீபா, அதான் அந்த சாமியார் ஃபோட்டோ வந்து நீங்கள் என்கிட்ட கொடுத்துட்டீங்களே, இது போதும் தீபா, கண்டிப்பாக அந்த ஒரு ஃபோட்டோ வச்சு அந்த சாமியார் எங்கே இருந்தாலும் அவன் எப்படி இருக்கிறான், இப்போ என்ன கெட்டப்பில் இருக்கிறான்னு நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போயிடுறாங்க அந்த ஃபோட்டோ வாங்கிக்கிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக கார்த்தி வந்து அந்த ராஜாவை அழைச்சிக்கிட்டு கண்டிப்பாக அந்த சாசியர் வீட்டுக்கு தான் போவான், கார்த்தி போகிறதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக நம்ம அங்கே போயிடணும் அப்படின்னு ரம்யா வந்து நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட வந்து சொல்கிறாங்க, தீபா எனக்கு கம்பெனியில் வந்து ஒரு முக்கியமான ஒர்க் இருக்குடி, நான் வந்து கிளம்புறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உடனே ரம்யா வந்து காரை எடுத்துக்கிட்டு நேராக அந்த ஜோசியர் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஜோசியர் வீட்டுக்கு வந்த உடனே ஜோசியர் வந்து கேட்குறாங்க ரம்யாவை பார்த்துட்டு, என்ன மேடம் திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு உன்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு வந்து டைம் இல்லை, அந்த கார்த்திக் வந்து உன் மேலே ரொம்பவே சந்தேகம் வந்துருந்துச்சு, அதனால் கார்த்திக் இப்போ நேராக இங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கான், அந்த கார்த்திக் வந்து அந்த முகமுடி வந்து உன் மூஞ்சில் வந்து போட்டு பார்த்து நீ தான் என்னென்னு கண்டுபிடிக்க போகிறான், எனக்கு என்னமோ அதை நினச்சி தான் பயமாக இருக்குது, அதனால நீ இங்கே இருக்கிறத நீ இங்கே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் மாட்டிக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த ஜோசியர்கிட்ட வந்து எச்சரிக்கிறாங்க. அப்போ உடனே அந்த ஜோசியர் வந்து கேட்குறாங்க, இப்போ நான் என்ன மேடம் பண்ணுறது அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ என்னை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு புதுசாக ஒரு ஃபோன் ஒன்று வாங்கி வச்சிருக்கேன், அது மட்டும் இல்லை நீ இந்த ஊர்லேயே இருக்காத, அப்படி ஒரு வேளை நீ இந்த ஊரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீ கார்த்திக் கண்ணில் பட்டுருவேன், அப்படி நீ கார்த்திக் கண்ணில் மட்டும் பட்டியனா கண்டிப்பாக நானும் மாட்டிக்கிடுவேன், அப்புறம் நானும் உன் கூட சேர்ந்து ஜெயிலில் கம்பி எண்ண வேண்டியதான், அதனால் உனக்கு தேவையான பணம் எல்லாமே இந்த பேக்கில் வச்சிருக்கேன், இந்த பேக்கில் உள்ள பணத்தை எடுத்துக்கிட்டு நீ இங்கேருந்து மொதல் கிளம்பிடு, மொதல் கண்காணா தூரத்துக்கு போய்ட்டு எங்கேயாவது கொஞ்ச நாள் கழிச்சு நான் சொல்லும் போது மட்டும் நீ வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த ஜோசியர்கிட்ட சொல்கிறாங்க. உடனே இந்த ஜோசியரும் ஓகே மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி கேட்டுக்கிட்டு நான் இப்போயே கிளம்பிடுறேன் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, ஒருவேளை நீ கார்த்திகையில் மாட்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக தட்டு தவறு கூட நீ என் பேரை யூஸ் பண்ணிடக்கூடாது. அப்படி என் பேரை யூஸ் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உன்னை அப்பயே நான் கொன்று போட்டுருவேன், என்னை பற்றி உனக்கு தெரியாது தெரியாது அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜோசியர் வந்து சொல்கிறாங்க, என்ன மேடம் நீங்கள் வந்து எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க மேடம், அப்படி இருக்கும்போது நான் உங்களை பேத்து காட்டி கொடுப்பேனா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, உன்ன மாதிரி நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன், எனக்கு வந்து இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ஒழுங்காக நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு என்னை காட்டி கொடுக்காம இருந்தேன்னா உனக்கு தேவையான பணம் கிடைக்கும். அப்படி ஒரு வேளை நீ மட்டும் என்னை காட்டி கொடுத்தேன்னா கண்டிப்பாக நீ உயிரோடயே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, கார்த்தி நீ இப்படியெல்லாம் கண்டுபிடிப்பேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் உனக்கு முன்னாடியே வந்து இவனை வந்து நான் ஊரை விட்டு வெளியில் அனுப்பி வைக்கிறேன். கார்த்தி நான் உன்னோட மாஸ்டர் பிளான் கூட தெரியாமல் இந்த அளவுக்கு நான் முட்டாளாக இருப்பேன், இதெல்லாம் உன்னை கல்யாணம் பண்ணுற வரைக்கும் தான், உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே எப்படியும் அந்த தீபாவையும் நான் தீர்த்து கட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து நினச்சிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரம்யாவோட ஆள் போலீசாமியார் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு வழியாக ஊரை விட்டு கிளம்புறதுக்கு பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டை பற்றி ராஜா பற்றி பார்க்குறாங்க. ஜோசியர் பற்றி எல்லா விஷயத்தையுமே ராஜா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு ராஜாவையும் அழைச்சிக்கிட்டு நேராக தீபா செட் பண்ண போலீசாமியார் இருக்காங்களே கரெக்டாக அந்த வீட்டுக்கு கார்த்தியும் ராஜாவும் வராங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து ராஜா கிட்ட சொல்கிறாங்க, மாப்பிள்ளை எனக்கு என்னமோ அவனை பார்க்கும்போது ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு, அவனோட திருட்டு மொழி அவனோட நடவடிக்கை எதுவுமே சரியில்லை, ஆனால் இப்போ எல்லாமே கன்ஃபார்ம் ஆகிட்டு நான் வீட்டுக்கு ஒரு ஆர்டிஸ்ட் அழைச்சிட்டு வந்தேன். தீபா பார்த்தீங்கன்னா அந்த போலீசாமியாரை பற்றி அந்த உருவத்தை எல்லாத்தையுமே சொன்னாங்க. அந்த ஆர்டிஸ்ட்டும் அதே மாதிரி வரைஞ்சி கொடுத்துட்டாங்க. அப்போ பார்க்கும்போது கரெக்டாக அந்த சாமியாரை தான் தோணுது. நம்ம மட்டும் அவனை பிடிச்சி அடித்து துவைச்சி கேட்டோம்னா கண்டிப்பாக அவன் உண்மையெல்லாம் ஒத்துக்குவான். அதுக்கப்புறம் யார் இதை பண்ணுனா, எதுக்காக தீபா வந்து அவ்வளோ தூரம் அந்த காட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போனாங்க, எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருமாப்பில். மொதல் அவன் இந்த வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகிறதுக்குள்ள அவனை போய்த்து நம்ம எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா அந்த ராஜாவை அழைச்சிக்கிட்டு வேகமாக போகிறாங்க காரில். அப்போ ராஜா உடனே கேட்குறாங்க கார்த்திகிட்ட, கார்த்தி உனக்கு வேறு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்குதா அப்படின்னு. அதுக்கு உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளை எனக்கு ஒரு லேடி மேலே தான் இருக்குது, கண்டிப்பாக நான் சந்தேகப்படுறவங்க அவங்கள தான் இருக்கணும், அவங்கள மட்டும் இருந்துச்சுன்னா அவங்க என்னோட முகத்தையே வேறு மாதிரி பார்க்க வேண்டியதாக இருக்கும். நம்ம எதுக்கும் அவனை பிடிச்சி கவனிக்கிற விதத்தில் கவனிச்சு கேட்டோம்னா கண்டிப்பாக அவன் உண்மையெல்லாம் சொல்லிடுவான் மாப்பிள்ளை, வா சீக்கிரம் போய்த்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் ராஜாவும் நேராக அவன் வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட போலீசாமியார் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கொடுத்த பணத்தை எல்லாத்தையுமே பேக் பண்ணிக்கிட்டு வீட்டை விட்டு போகலாம்னு பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கார்த்தியும் ராஜாவும் வரதை அவங்க வந்து பார்த்துட்றாங்க. என்னடா அது இந்த ரம்யா மேலே வந்து இப்போ தான் சொல்லிட்டு போனாங்க, அதுக்குள்ளேயும் கார்த்தி நேராக நம்ம வீட்டை கண்டுபிடிச்சி கரெக்டாக வந்துட்டானே, இப்போ எப்படி இவன்கிட்ட இருந்து தப்பிக்கிறது, அப்போனா நம்ம மாடிக்கு போய்த்து எப்படியாவது ஏறி குதிச்சு தப்பிச்சு ஓடிட வேண்டியதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த போலீசாமியார் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக மாடிக்கு போய்த்து பைப்பை பிடிச்சி கீழே இறங்குறாங்க. கார்த்தியும் அவங்க ஃப்ரெண்டு வந்து பார்க்குறாங்க, என்ன மாப்பிள்ளை திடீர்னு வீடு எல்லாமே பூட்டி கிடக்குது, கண்டிப்பாக ஒரு வேளை வீட்டுக்குள்ளே இருந்தானா இல்லை வீட்டை விட்டு தப்பிக்கிறதோட வாய்ப்பு இருக்கும், வா நம்ம எல்லா சைடும் போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் அவங்க ஃப்ரெண்டும் எல்லா சைடுமே தேடி பார்க்குறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த போலீசாமியார் என்ன பண்ணுறாங்கன்னா பைப்பை பிடிச்சி கீழே இறங்கி குடு குடுன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து கார்த்தியும் அவங்க ஃப்ரெண்டும் பார்த்துட்றாங்க. கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா பின்னாடியே கத்திக்கிட்டு ஓடுறாங்க, டே நெல்லுடா அப்படின்னு. பார்த்தீங்கன்னா அவன் ரொம்ப வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கான் பேக் எடுத்துக்கிட்டு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பின்னாடியே துரத்திக்கிட்டு போகும்போது அவன் போய்த்து ஒரு ஆட்டோ பின்னாடி ஒளிஞ்சிக்கிறான். கார்த்தியும் அவங்க ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா எங்கிட்டு போனானே அவங்களுக்கு தெரியல. அப்போ உடனே கார்த்திக் வந்து நினைக்கிறாங்க, சே இவ்வளோ தூரம் அவனை துரத்திக்கிட்டு வந்து அவனை வந்து பிடிக்க முடியலையே, சரி வா நம்ம எங்கே போயிட போகிறான், எப்படியும் நம்ம கிட்ட தான் மாட்ட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க.
அப்போ உடனே அவன் என்ன பண்ணுறான்னா உடனே ரம்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. மேடம் அந்த கார்த்தி நீங்கள் சொன்ன மாதிரியே என்னை தேடி கண்டுபிடிச்சி வந்துட்டான் மேடம், அவன்கிட்டேருந்து தப்பிச்சு இப்போ ஒரு ஆட்டோ பின்னாடி வந்து ஒளிஞ்சிருக்கேன் மேடம், கண்டிப்பாக நான் இங்கேருந்து எப்படியும் எஸ்கேப் ஆயிரும் மேடம், அப்படி தட்டு தவறி அவன்கிட்ட மாட்டினா கூட உங்கள் பேரை நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன் மேடம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரம்யா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. முதல் நீ அங்கேயே இருக்காது, எப்படியாவது நீ தப்பிச்சு நீ மட்டும் மாட்டிக்கிட்டேன்னா கண்டிப்பாக கார்த்திகிட்ட நானும் மாட்டிக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து எச்சரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவனுக்கு இன்னொரு ஃபோன் ஒன்று வருது. அது வந்த உடனே கார்த்திக் பார்த்தீங்கன்னா பார்த்துறாங்க ஆட்டோ பின்னாடி ஒளிஞ்சிருக்கத்த. அப்போ உடனே கார்த்திக் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாங்க, தோ ஆட்டோ பின்னாடி ஒளிஞ்சிருக்கான் பாரு, அவனை விடாத பிடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு ஓடி போய் பிடிச்சிட்றாங்க ஒரு வழியாக. கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரம்யா செட் பண்ண போலீஸ் சாமியாரை பிடிச்சி எதுக்கு எங்களை கண்டுட்டு ஓடுன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா சார் நான் சும்மா தான் சார் ஓடுனேன், நான் முக்கியமான வேலையை வெளியில் போயிட்டு இருக்கேன் சார், எதுக்காக சார் என்னை தேடிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்திக் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிஸ்ட் வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று வரைஞ்சு கொடுத்துருப்பாங்க. அதை காட்டி கார்த்திக் வந்து கேட்குறாங்க, இந்த ஃபோட்டோவில் உள்ளது நீ தானே அப்படின்னு கேட்குறாங்க. சார் நான் எப்படி சார் இது என் மூஞ்சி தான் உங்களுக்கு தெரியுதுல்ல சார், அப்புறம் எப்படி சார் ஏதோ ஒரு சாமியார் ஃபோட்டோ வரைஞ்சு கொண்டாந்து அது நானானு கேட்குறீங்க, எப்படி சார் என்னால் ஒத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, இந்த விக்கெல்லாம் எடுத்து மாட்டு, அதுக்கப்புறம் உண்மை என்னென்னு தெரிஞ்சு இப்போ நீ மாற்றியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே அவனும் ஒத்துக்கிட்டு அது எல்லாத்தையுமே மாட்டுறான். பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவில் உள்ள மூஞ்சும் அவரோட மூஞ்சும் ஒரே மாதிரியே இருக்குது. அப்போ உடனே கார்த்திக் வந்து கேட்குறாங்க, எதுக்கு அவ தீபா வந்து நீ அந்த காட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போன, யார் சொல்லி அழைச்சிக்கிட்டு போன, யார் சொல்லி அழைச்சிக்கிட்டு போனேன், என்ன பரிகாரம் பண்ணுறதுக்காக நீ அழைச்சிக்கிட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு உடனே சொல்கிறாங்க, சார் எனக்கு தீபானா யாருன்னே தெரியாது சார், நான் யாரையுமே அழைச்சிட்டு போகல சார் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நடிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தியோட ஃப்ரெண்டு ராஜா வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, மாப்பிள்ளை இவனை வந்து இப்படியெல்லாம் விசாரிச்சா சரிப்பட்டு வராது, இவனை விசாரிக்கிற விதத்தில் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா கன்னத்திலே பலார் பலார்னு அரைகிறாங்க. நீ மட்டும் இப்போ சொல்லலை, உன்னை வந்து நான் ஜெயிலுக்கெல்லாம் அழைச்சிட்டு போயிட மாட்டேன், உன்னை இங்கேயே வச்சு நான் கொன்று போட்டுருவேன், அதுக்கப்புறம் நீ உயிரோடே இருக்க முடியாது, இது என்னடா பேக்கு அப்படின்னு கேட்குறாங்க. சார் அந்த பேக்கிலலாம் எதுவுமே இல்லை சார், எதுக்கு சார் அதெல்லாம் செக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கார்த்திக் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கை வாங்கி பார்க்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கட்டுக்கட்டாக பணம் இருக்குது. அப்போ கார்த்திக் உடனே கேட்குறாங்க, உனக்கு ஏதுடா அந்த பணம், இவ்வளோ பணம் ஏதுடா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே சொல்கிறாங்க, சார் இது என்னோட பணம் தான் சார். அப்போ உடனே கார்த்தியோட ஃப்ரெண்டு ராஜா வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளை இவன் சொல்கிறதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரி தெரியல மாப்பிள்ளை, இவனை நாலு நல்லா போட்டால் தான் அவன் உண்மையெல்லாம் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அவங்க ஃப்ரெண்டு சேர்ந்துக்கிட்டு நல்லாவே அடிக்கிறாங்க போட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, நீ ஒழுங்காக உண்மையெல்லாம் சொல்லிட்டேன்னா நான் உன்னை இங்கேயே விட்டுருவேன், அப்படி நீ மட்டும் உண்மையை சொல்லலை உன்னை கண்டிப்பாக நான் இங்கேயே கொன்னுருவேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து ரொம்பவே மிரட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சார் நான் உண்மையெல்லாம் சொல்லிடுறேன் சார், யார் இது பண்ண சொன்னாங்க, எதுக்காக பண்ண சொன்னாங்க அப்படின்னு. அப்போனா உண்மையெல்லாம் சொல்லுடா அப்படிங்கிற மாதிரி கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதட்டி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் சாமியார் வந்து உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. சார் ரம்யா தான் சார் பண்ண சொன்னாங்க, தீபாவோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல சார் அவங்க தான் சார் பண்ண சொன்னாங்க, அவங்க தான் காட்டுக்குள்ளே வந்து தீபா வந்து அழைச்சிட்டு வர சொன்னாங்க, நான் உங்ககிட்ட பணம் கொடுப்பேன், நீ போலீஸ் சாமியார் மாதிரி நடி, நீ சாமியார் மாதிரி நடிச்சியன்னா கண்டிப்பாக நான் தீபா வந்து அங்கே அழைச்சிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் தீபா வந்து நம்ம பரிகாரம் பண்ணுறங்கிற பேரில் வந்து அந்த பாக்ஸுகளை வச்சு தீபா அடைச்சி நம்ம தண்ணியில் விட்டுறலாம், விட்டுட்டோம்னா அவள் அப்படியே செத்து போயிடுவா அப்படின்னு தீபாவோட ஃப்ரெண்டு ரம்யா தான் சார் சொன்னாங்க அப்படின்னு எல்லா உண்மையுமே பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட வந்து அந்த சாமியார் வந்து எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை கேட்டுட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா செமையாக டென்ஷன் ஆயிடுவாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து அவங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுவாங்க, மாப்பிள்ளை எனக்கு அப்பயே தெரியும் மாப்பிள்ளை, கண்டிப்பாக இது ரம்யா தான் பண்ணியிருக்கணும்னு எனக்கு அப்பயே டவுட் இருந்துச்சு, ஆனால் இப்போ அந்த டவுட் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நீ இதை வந்து நேர்லேயே வந்து சொல்லணும்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆளை வந்து அழைச்சிக்கிட்டு நேராக ரம்யா வீட்டுக்கு போகிறாங்க கார்த்தியும் அவங்க ஃப்ரெண்டும். அந்த நேரம் பார்த்து தீபா வந்து கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. கார்த்திக் சார் எங்கே இருக்கீங்க அப்படின்னு.
அப்போ கார்த்திக் உடனே தீபா கிட்ட சொல்கிறாங்க, தீபா நம்ம காலையிலே ஒரு ஆர்டிஸ்ட்டை கொண்டாந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று வரைஞ்சோம்ல, அந்த ஃபோட்டோவில் உள்ள ஆளை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் உன்னை யார் வந்து இதெல்லாம் பண்ண சொன்னாங்க, எதுக்கு அவனை பரிகாரம் பண்ணுறதுக்கு அழைச்சிக்கிட்டு போனாங்க, எல்லாத்தையுமே நான் கண்டுபிடிச்சிட்டேன் தீபா. கூடிய சீக்கிரம் அந்த ஆள் யாருங்க என்னங்கிறதையும் நான் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கே அழைச்சிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் அழைச்சிக்கிட்டு நேராக கார்த்திக் அவங்க ஃப்ரெண்டும் ரம்யா வீட்டுக்கு போகிறாங்க. ரம்யா வீட்டுக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வராங்க. என்னப்பா கார்த்திக் என்ன விஷயம்? இல்லை சார் ரம்யா மேடம் இருக்காங்களா அப்படின்னு கார்த்திக் வந்து கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து சொல்கிறாங்க, இப்போ தான் கார்த்திக் உங்கள் வீட்டுக்கு தான் போனாங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு போங்க, ரம்யா வந்து அங்கே தான் இருப்பா, தீபாவை பார்க்கறதுக்காக போனான் அப்படின்னு ரம்யாவோட அப்பா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவும் பார்த்தீங்கன்னா தீபா வீட்டில் தான் இருக்கிறாங்க, தீபா கூட பேசிக்கிட்டு. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் அழைச்சிக்கிட்டு அவங்க ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் நேராக அவங்க வீட்டுக்கு வராங்க. அந்த ரம்யா அனுப்பி வச்ச போலீஸ் சாமியாரை பார்த்த உடனே தீபாவும் ரம்யாவும் செம்மையாக சாக்காயிடுறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, கார்த்திக் சார் இந்த சாமியார் தான் சார் என்னை அழைச்சிட்டு போனாங்க அப்படின்னு. அப்போ கார்த்திக் பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் கன்னத்திலே பலார் பலார் நரைஞ்சிட்டே இப்போ எல்லாரும் முன்னாடி உண்மையை சொல்லுடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உடனே அந்த சாமியார் என்ன பண்ணுறாங்கன்னா ரம்யாவை கையை காமிச்சு, இந்த மேடம் தான் சார் தீபா வந்து அழைச்சிட்டு வர சொன்னாங்க, பரிகாரம் பண்ணுற மாதிரி நீ அழைச்சிட்டு வந்துரு, அங்கேயே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தீபாவோட கதையை முடிச்சிடலாம்னு இந்த மேடம் தான் சார் சொன்னாங்க, இப்போ கூட உங்ககிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் அந்த பணத்தை எல்லாம் கொடுத்துருக்காங்க இந்த மேடம் அப்படிங்கிற மாதிரி எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி, மீனாட்சி, மைதிலி எல்லாருமே செம்மையாக சாக்காயிடுறாங்க. அப்போ உடனே மைதிலி மீனாட்சியும் சொல்கிறாங்க, தீபா நாங்கள் உங்ககிட்ட எத்தனை தடவை சொன்னோம் அந்த ரம்யாவை நம்பாத நம்பாதன்னு, இப்போ பற்றியா உண்மையெல்லாம் உனக்கு தெரிய வருதா அப்படிங்கிற மாதிரி மீனாட்சியும் மைதிலியும் கேட்குறாங்க. மீனாட்சி மைதிலியும் அப்படி சொன்ன உடனே தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியாமல் ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா ரம்யாவை பிடிச்சி, அப்படி என்னடி அம்மா என் மேலே உனக்கு கோபம், எதுக்கிட்ட என்னை பழி வாங்குறதுக்காக என்னை கொல்ற அளவுக்கு நீ துணிஞ்சிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா அப்படியே தெரு தெருன்னு முழிச்சிக்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரியே நடிக்கிறாங்க. ரம்யா உடனே சொல்கிறாங்க, சத்தியமாக இதை நான் பண்ணலடி தீபா, இவன் யார் என்னன்னே தெரியாது, இவன் எதுக்காக என் மேலே பழி போடுறான்னே தெரியாது அப்படின்னு ரம்யா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சூப்பராக ஆக்டிங் பண்ணுறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, ரம்யா மேடம் இனிமேலுக்கும் உங்கள் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு போகிறதுக்கு நான் ஒன்றும் கேன பையன் இல்லை, நான் ஒன்றும் காதில் பூவெல்லாம் சுற்றிக்கிட்டு வரல, உங்களை பற்றி எங்களுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போய்த்து நீங்கள் உண்மையை ஒத்துக்கிடுங்க, அதான் உங்களுக்கு நல்லது. அப்படி நீங்கள் மட்டும் இப்போ ஒரு வேளை உண்மையை ஒத்துக்கலைன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிலுக்கு போக வேண்டிய நேரம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே அபிராமியா அருணாச்சலம் வந்து கேட்குறாங்க, சொல்லிடி ரம்யா அந்த ஆள் சொல்கிறதெல்லாம் உண்மையா, நீ தான் பண்ணியா, தீபாவை கொலை பண்ணுறதுக்கு நீ தான் அழைச்சிக்கிட்டு போனியா அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, ஆண்டி சத்தியமாக நான் வந்து தீபாவை பரிகாரம் பண்ணுறதுக்கு தான் ஆண்டி அழைச்சிட்டு போனேன், தீபாவை கொல்ற எண்ணத்துலலாம் அழைச்சிட்டு போல, அப்புறம் எதுக்கு தீபாவை விட்டுட்டு அந்த பரிகாரத்தை வந்து நான் பண்ணினேன், நான் மட்டும் தீபாவை கொல்லணும்னு நினச்சிருந்தா கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை வந்து நான் பண்ணியிருக்க மாட்டேன், தீபாவுக்கு பதிலாக அந்த பரிகாரத்தை நான் தான் பண்ணினேன், இதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டாமா ஆண்டி, நான் எப்படி ஆண்டி தீபா வந்து கொல்லுவேன், தீபா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆண்டி, யாரோ ஒருத்தன் வந்து என்னை பற்றி சொல்கிறாங்கிறதுக்காக நீங்களே என் மேலே சந்தேகப்படுறீங்களே ஆண்டி அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த இடத்துல ரொம்பவே மோசமாக நடிக்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி மைதிலியும் சொல்கிறாங்க அபிராமி கிட்ட, அத்தை இவளோட நடிப்பெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க அத்தை, இவளை பற்றி எனக்கு மட்டும்தான் தெரியும், இந்த ரம்யா வந்து நம்ம வீட்டுக்கு எதுக்கு டெய்லி வரானாலே கார்த்திக் அடையிறதுக்காக தான் வரா, ஆமாம் அந்த கார்த்திக் வந்து ரம்யா வந்து லவ் பண்ணுறா, தீபா கிட்ட இருந்து எப்படியாவது பிரித்து கார்த்திக் வந்து கல்யாணம் பண்ணணும், அதான் அந்த ரம்யாவோட ஆசை, அதுக்கு இடைஞ்சலா இருக்கிறது யார், தீபா, அதனால தான் தீபா வந்து தீர்த்து கட்டுறதுக்காக தான் அந்த ரம்யா வந்து நம்ம வீட்டுக்கு நாடகம் ஆடிக்கிட்டு வரா அப்படின்னு ரம்யாவை பற்றி மீனாட்சி மைதிலியும் எல்லா உண்மையுமே அபிராமி கிட்டையும் அருணாச்சலத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அருணாச்சலமும் அபிராமியும் செம்மையாக சாக்காயி நிற்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, இனிமேல் நீ எந்த ஜென்மத்திலையுமே இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, நான் உன்னை நம்பினதெல்லாம் போதும், நீ என்னை நம்ப வச்சு நல்லாவே கழுத்தை அறுத்துட்ட அப்படின்னு சொல்லி ரம்யாவோட கழுத்தை பிடிச்சி தீபா பார்த்தீங்கன்னா கீழே பிடிச்சி தள்ளி விட்றாங்க.